நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்த இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் அப்ரூவ் ஆயிடுச்சா இல்லை ரிஜெக்ட் ஆயிடுச்சா அப்படின்றத நீங்கள் எப்படி உங்கள் மொபைல்லேருந்தே தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத லைவாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நிறைய பேர் இதை தப்பு தப்பாக தான் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆனால் அது அப்ரூவ் ஆயிடுச்சா, ரிஜெக்ட் ஆயிடுச்சா, இல்லை அப்டேட் பண்ணியிருக்காங்களா இல்லையா, இல்லை உங்கள் மொபைல்லேயே இது அப்ரூவ் ஆயிடுச்சா ரிஜெக்ட் ஆயிடுச்சான்றதை செக் பண்ணிக்க முடியும். இது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
இதை செக் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஒரு மொபைல், ஓட்டர் ஐடி இருந்தால் போதும். உங்கள் மொபைலை கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துக்கிட்டு க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இந்த வெப்சைட்டை சர்ச் பண்ணுங்கள். ஏவி ஜஸ்ட் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க.
சர்ச் பண்ணதும் ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. உள்ளது போனதும் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அப்படி அது வரலன்னா அந்த மேலே சர்ச் பாக்ஸை கிளிக் பண்ணி எஸ்ஐஆர்னு போட்டிங்கன்னா அந்த வெப்சைட் உள்ள இந்த போஸ்ட் இருக்கும். இதை கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. உள்ளே போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா கீழே க்ரீன் கலரில் இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தமிழ்நாடு அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது கேட்டுச்சுன்னா ஃபோன் நம்பர் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போயிட்டு தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் கேட்கும். உங்கள் ஓட்டர் ஐடியில் ஒரு நம்பர் இருக்கும் பாருங்கள். அதில் இருக்கிற நம்பரை போட்டு சர்ச்சுன்றதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்த ஃபார்ம் அவங்க சப்மிட் பண்ணிட்டா இந்த மாதிரி சப்மிட்டடுன்னு வரும். அது அப்ரூவ் ஆயிடுச்சா ரிஜெக்ட் ஆயிடுச்சா எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் இங்கேயே தெரிஞ்சுக்கவும் முடியும். கண்டிப்பாக இப்போவே உங்கள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏவி ஜஸ்ட்டுன்னு சர்ச் பண்ணி இந்த வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு போட முடியும். ஒருவேளை லிங்க் வேணும்னா இந்த பேஜை ஃபாலோ பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன்.